MGR அவர்கள் கட்சி தொடங்கிய நாளிலிருந்தே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர். 1977ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்றவர். MGR உக்கு விசுவாசமாக இருந்த இவர் Jayalalitha அம்மையாருக்கும் விசுவாசமாக இருந்தார். அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த இவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உயர் பொறுப்புகளில் வகித்தார். Jayalalitha அம்மையார் இறந்த பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த Sasikala அம்மையார் தான் தகுதியானவர் என அனைவரும் அவரிடம் வேண்டினார்கள். அதில் தனபால் அவர்களும் ஒருவர். அதேபோன்று கூவத்தூரில் திரு Edapadi palnisami அவர்களை அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து Sasikala அம்மையார் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த போது ஒரு மனதாக அனைவரும் ஒற்றுமையிடம் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் சபாநாயகரும் Sasikala அம்மையாருக்கு ஆதரவாக செயல்பட்டார். ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் சமூகத்தில் பிறந்து அமைச்சராகி சபாநாயகராகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவராக உருவெடுத்தவர் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முன்னாள் சபாநாயகர், முன்னாள் அமைச்சர் திரு தனபால் அவர்கள் 1951ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி சேலம் அருகிலுள்ள கருப்பூர் கிராமத்தில் பிறந்த 1968ஆம் ஆண்டு கருப்பூரில் ஆரம்ப பள்ளி படிப்பையும் அதன் பிறகு சேலம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் படிப்பையும் முடித்தார். சென்னை பல்கலைக்கழகத்தில் 1975ஆம் ஆண்டு வரலாற்றில் முதுகலை பட்டத்தையும் பெற்றுள்ளார். இவருக்கு கலைச்செல்வி என்ற மனைவியும் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் என்கிற மகனும் திவ்யா என்ற மகளும் உள்ளனர். MGR அவர்கள் அதிமுக கட்சி தொடங்கிய காலத்தில் அந்த கட்சியில் இணைத்து கொண்ட இவர் 1977ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் சங்ககிரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு 1980, 1984, 2001 ஆகிய ஆண்டு தேர்தல்களில் சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2011ஆம் ஆண்டு ராசிபுரம் தொகுதியிலும், 2016ஆம் ஆண்டு ராசிபுரம் தொகுதியிலும், 2021ஆம் ஆண்டு ராசிபுரம் தொகுதியிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1989ஆம் ஆண்டு MGR இறந்த பிறகு கட்சி ஜானகி அணி, Jayalalitha அணி என பிரிந்தபோது இவர் Jayalalitha அணியில் இருந்தார். அப்போது நடந்த சட்டமன்ற தேர்தலில் 1989ஆம் ஆண்டு சங்ககிரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். இவர் போட்டியிட்ட தொகுதிகளில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் தோல்வி அடைந்துள்ளார். 2001ஆம் ஆண்டு சங்ககிரி தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார் தனபால். தேர்தல் நடப்பதற்கு சில நாட்கள் இருந்த சூழலில் திடீரென கார்டன் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார். அவரிடம் மிகுந்த கோபத்தோடு இருந்த Jayalalitha அவர்கள் சில கேள்விகளை கேட்டிருக்கிறார்.
என்ன மிஸ்டர் தனபால், தேர்தல் வேலை பார்க்குற கட்சிக்காரங்களுக்கு நீங்கள் சோறு கூட வாங்கி தர்றதில்ல, கட்சிக்காரங்க கிட்ட இருந்து விலகி இருக்கீங்கன்னு புகார் வந்திருக்கு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க என கடுமையாக திட்ட அதிர்ந்து போன தனபால், அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். நம்ம கட்சிக்காரங்களுக்கு நான் சோறு செஞ்சு போட்டாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இதுவரைக்கும் 2 தடவை என் சாப்பாட்டை அவங்க புறக்கணிச்சிருக்காங்க. அத்தனை சோறும் வீணா போச்சு. எங்களை மாதிரி அருந்ததியர் சமூகத்து வீட்டில் எல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்கம்மா என கண்ணீர் வடிக்க மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார் Jayalalitha அம்மையார். தனபாலை பரிதாபத்தோடு பார்த்தார். சில நிமிடங்களுக்கு பிறகு, இப்படியெல்லாம் நடக்குமா, பார்த்துக்கலாம், நீங்க போய் தேர்தல் வேலையை பாருங்க என அனுப்பி வைத்தார். அந்த தேர்தலில் வென்ற கையோடு வந்த தனபாலுக்கு உணவுத்துறை அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தார் Jayalalitha அம்மையார். அதற்கு காரணம் என்னவென்றால், உங்க வீட்டில் சோறு சாப்பிடாம புறக்கணிச்சவங்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு நீங்க தான் சோறு போட போறீங்க என்பதுதான் அதன் அர்த்தம். அந்த இடத்திலேயே சமூக நீதி பேசிய, சமூக நீதியாக செயல்பட்ட ஒரு தலைவராக Jayalalitha அம்மையார் இவர் விஷயத்தில் நடந்து கொண்டார். அதன் பிறகு Jayalalitha அம்மையாவின் குட் புக் லிஸ்டில் இடம் பிடித்து வந்தார். எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாமல், கோஷ்டி பூசல் வளர்க்காமல், கட்சி விசுவாசம் என்பதும் மென்மையான அணுகுமுறை என்று கார்டன் வட்டாரத்தில் அணுக்கமாக இருந்தார் தனபால். 2011ஆம் ஆண்டு ஆட்சியில் அமர்ந்த Jayalalitha அவர்கள் முதலில் துணை சபாநாயகர் பதவியையும் பிறகு யாரும் எதிர்பாராமல் சபாநாயகர் பதவியையும் கொடுத்தார். அதற்கு காரணம், உங்களை வணங்கும் இடத்தில் நான் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சபாநாயகர் பதவி என்று குறிப்பால் உணர்த்தினார் Jayalalitha அம்மையார். தனபால் விஷயத்தில் ஒரு அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவரை அனைவரும் சமமாக பாவிக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு உணவுத்துறை அமைச்சர் கொடுக்கப்பட்டதும் அதே போன்று சபாநாயகர் பதவி கொடுக்கப்பட்டதும் மிகவும் அரசியலில் பேசப்பட்டது. அவர் சபாநாயகர் பதவி கொடுத்தது, சபாநாயகராக அவர் இருக்கையில் அமர்ந்திருக்கும் போது அவருக்காக உள்ளே வரும்போது அனைவரும் எழுந்திருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து அவருக்கு சபாநாயகர் பொறுப்பை கொடுத்தார் Jayalalitha அம்மையார். அந்த இடத்தில் சமூக நீதிக்கு இதுபோன்ற அரசியல் தலைவர் செயல்பட்டதை பார்த்ததில்லை. அப்படி ஒரு சமூக நீதி தலைவியாக தன்னை நிரூபித்தார் தனபால் மூலமாக Jayalalitha அம்மையார். Jayalalitha அம்மையார் இறந்த பிறகு அதிமுகவில் பல குழப்பங்கள், யார் கட்சியை வழிநடத்துவது என்ற நிலை ஏற்பட்ட போது அனைவரும் Sasikala அம்மையாரிடம் போய் கெஞ்சினார்கள். போயஸ் கார்டனில் நீங்கள் தான் வழிநடத்த வேண்டும், உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லையென மூத்த தலைவர்கள் அனைவரும் கெஞ்சினார்கள். அதில் சபாநாயகர் தனபாலும் ஒருவர்.
பிறகு Sasikala அம்மையார் பொதுச் செயலாளராக ஆக்கப்பட்டார். அதன் பிறகு கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடமே இருக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டதிலும் தனபால் அவர்களும் Sasikala அம்மையாருக்கு ஆதரவாக செயல்பட்டார். பிறகு அவர் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்த பிறகு Sasikala அம்மையார் Edapadi palnisami அவர்களை கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து முதலமைச்சராக்கினார். அதற்கும் தனபால் அவர்கள் முழு ஆதரவோடு செயல்பட்டார். Sasikala அம்மையாரால் திரு Edapadi palnisami அவர்கள் முதலமைச்சர் ஆக்கப்பட்டார். திரு TTV dhinakaran அவர்கள் கட்சியின் துணை பொதுச் செயலராக ஆக்கப்பட்டார். இதில் அனைவருக்கும் உடன்பாட்டோடு இது செய்யப்பட்டது. அதில் சபாநாயகராக இருந்த தனபால் அவர்களே மீண்டும் சபாநாயகராக ஆக்கப்பட்டார். இதில் Sasikala அம்மையாருக்கு முழு ஆதரவோடு சபாநாயகராக தனபாலும் இருந்தார். பிறகு சில நாட்களிலேயே ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்தது. அதில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக முதலமைச்சராக இருந்த Edapadi palnisami முதல் சபாநாயகராக இருந்த தனபால் வரை அனைவரும் திரு TTV dhinakaran அவர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது கட்சிக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்திய Opanneerselvam அவர்களால் இரட்டை இலை முடக்கப்பட்டு இருந்தது. திரு TTV dhinakaran அவருக்கு தொப்பி சின்னம் கொடுக்கப்பட்டது. ஓபிஎஸ் அவர்களுக்கு இரட்டை மின்கம்பம் சின்னம் ஒதுக்கப்பட்டது. கடும் எதிர்பார்ப்புக்கு இடையே அந்த தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்ட போது பண பரிவர்த்தனை காரணமாக அந்த தேர்தல் நிறுத்தப்பட்டது. பிறகு Edapadi palnisami அவர்களுக்கும் TTV dhinakaran அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இவர் கட்சிக்கும் ஆட்சிக்கும் தலைமையில் என அறிவித்தார். இதற்கிடையில் ஆர்கே நகர் தேர்தல் மீண்டும் வந்தது, இடைத்தேர்தல். அதில் திரு TTV dhinakaran சுயேட்சை வேட்பாளராக குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டார். Opanneerselvam அவர்களும் Edapadi palnisami அவர்களும் மீண்டும் இணைந்தனர். பன்னீர்செல்வம் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. இப்போது அதிமுக சார்பாகவும் மதுசூதனன் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டார். TTV dhinakaran சுயேட்சை வேட்பாளராக குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டார். உதயசூரியனும் போட்டியிட்டது. இவ்வாறு தேர்தலை சந்தித்த போது யார் ஆளுமையான தலைவர் என நிரூபிப்பார்கள் இந்த தேர்தல் என எதிர்பார்க்கப்பட்ட போது திரு TTV dhinakaran அபாரமாக வெற்றி பெற்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை தழுவியது. திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட்டை இழந்தது. TTV dhinakaran ஒரு ஆளுமைமிக்க தலைவர் என அப்போது நிரூபித்தார். அதன் பிறகு தனபால் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருந்தனர். பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கி தொடர்ந்து 10 தேர்தல்களில் அண்ணா திராவிட முன்னேற்றத்துக் கழகத்துக்கு எதிராக TTV dhinakaran களத்தில் வேட்பாளர்களை நிறுத்தினார். தொடர்ந்து Edapadi palnisami அவருடைய அதிமுக தோல்வியை சந்தித்து கொண்டு வந்தபோதும் இவர் எடப்பாடியின் ஆதரவாளராக இருக்கிறார். சமீபத்தில் 2024 தேர்தலிலும் படுதோல்வியை அதிமுக தழுவியது.
டெபாசிட் 7 தொகுதியில் போனது. 12 தொகுதியில் 3ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. பல தொகுதிகளில் நாம் தமிழரை விட 4வது இடத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டது. இவ்வாறு ஆண்ட கட்சி புரட்சித் தலைவர் MGR, Jayalalitha அம்மையார் போன்ற மாபெரும் தலைவர்களால் ஆண்ட கட்சி இவ்வளவு கேவலமான படுதோல்வியை சந்தித்து இருக்கிறது. இவ்வளவு பெரிய படுதோல்வியை சந்தித்தும் MGR காலத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தனபால் போன்றவர்கள் இன்னும் எடப்பாடி பழனிசாமியை நம்பிக்கொண்டு அந்த கட்சியில் அவரை தொடர்ந்து பின்தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இது தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி இவ்வளவு டெபாசிட் இழக்கும் அளவுக்கு படுதோல்விக்கு காரணம் கட்சி பிளவுபட்டு இருப்பதுதான் என்று கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது. Sasikala அம்மையார், TTV dhinakaran, Opanneerselvam போன்றவர்களை கட்சியை விட்டு நீக்கியது மிகப்பெரிய துரோகம் என மக்களும் அதிமுக தொண்டர்களும் கருதுகிறார்கள். அதேபோன்று முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் அதிகம் உண்டு. அது MGR காலத்திலும் சரி, Jayalalitha அம்மையார் காலத்திலும் சரி. திரு Edapadi palnisami அவர்கள் தேவர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களாக பார்க்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் Sasikala அம்மையார், TTV dhinakaran, OPS போன்றவர்களை கட்சியை விட்டு நீக்கியது முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் மீது கோபத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவுக்கு வாக்களிக்க ரெடியாக இல்லை. கட்சி ஒன்றிணைத்தால் மட்டுமே வாக்களிப்பார்கள் என்ற நிலை வருகிறது. அது மட்டுமல்லாமல் 10.5% இட ஒதுக்கீடு பிரச்சனையிலும் 106 சாதிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஒரு ஆளுமை மிக்க தலைவராகவும் அவர் இல்லை, ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராகவும் அவர் இல்லை, தனிப்பட்ட எந்த செல்வாக்கும் இல்லை, கூட்டணி அமைப்பதற்கும் எந்த ஐடியாவும் இல்லை, தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான எந்த வியூகமும் இல்லை. இவ்வாறு எந்த ஒரு தகுதியுமில்லாத ஒரு தலைவராக அந்த அதிமுக கட்சியில் அவர் இருந்து கொண்டு இந்த கட்சியை அதல பாதாளத்துக்கு தள்ளிவிட்டார் என்று அதிமுக தொண்டர்கள் குமுறிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே ஒன்றிணைத்தால் மட்டும்தான் இந்த கட்சி வெற்றி பெற முடியும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. தனபால் போன்ற சீனியர் தலைவர்கள் இதை முன்னெடுத்தால் இந்த கட்சி காப்பாற்றப்படும். இவர்கள் MGR காலத்திலிருந்து Jayalalitha அம்மையார் காலம் வரைக்கும் ஆட்சியில் பொறுப்பில் பதவியில் இருந்தவர்கள். அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றிக்கடனாக இந்த ஒற்றுமையை இவர்கள் பேச வேண்டும் என்பதுதான் பொதுமக்களும் தொண்டர்களும் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. தற்போது திரு Edapadi palnisami அவர்கள் மீது முன்னாள் 6 அமைச்சர்கள் கட்சி ஒற்றுமைப்பட வேண்டும் என்று பேசுவதாக தெரிகிறது. இதில் தனபால் போன்றவர்களும் இந்த கட்சி ஒற்றுமை பற்றி பேசி முன்னெடுத்தால் இந்த கட்சி நன்றாக இருக்கும். மீண்டும் 2026 தேர்தலில் ஆட்சிக்கு வரும். கட்சியை ஒன்றிணைக்காமல் மீண்டும் தேர்தலை சந்தித்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த கட்சியும் பறிபோகும்.
இரட்டை இலை சின்னமும் பறிபோகக்கூடிய சூழல் வந்துடும். அந்த அளவுக்கு 2026 தேர்தல் ஒற்றுமை இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் மிகப்பெரிய வாக்கு வங்கியை இழந்து சின்னத்தையும் இழக்க வேண்டிய சூழல் வந்துடும். Jayalalitha அம்மையார் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த கட்சியும் ஆட்சியும் இருக்கும் என்று சொல்லியிருந்தார். தனபால் போன்ற முக்கிய தலைவர்கள் Jayalalitha அம்மா மீது உள்ள நன்றிக்காகவும் MGR அவர் மீது உள்ள விசுவாசத்துக்காகவும் இந்த கட்சியின் நலன் கருதி ஒற்றுமையை பேசுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.